ஸோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நான் லைவ் வந்திருக்கோம். அடிக்கடி லைவ் வர முடியல. அவ்வளோ தூரம் பிஸியான்னு கேட்டிங்கன்னா இல்லை. என்ன பண்ணுறதுக்கான சூழல் அமையலை, அதனால் லைவில் வரலை. பார்க்குறவங்க எதுவும் நினச்சிக்காதீங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி கூட அரசியல் பரபரப்பாக செங்கோட்டையன் அவர்கள் வந்து விஜய் கட்சியில் சேர்ந்துட்டதாக வந்து நம்ம செய்திகள் பார்த்தோம். ஆனால் இப்படியே போயிட்டு இருந்தால் நெக்ஸ்ட் இயர் வந்து ஏடிஎம்கே காணாமல் தான் போயிடும் போல். எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரொம்பவே ஹெவியாக இருக்குது. அதனால் சொல்கிறேன், இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஏடிஎம்கே காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஏடிஎம்கே டிஎம்கே தான் வந்து லீடில் இருந்தது. ஆனால் டிவிகேல இருக்கக்கூடியவங்க சிறப்பாக செயல்படலை அப்படின்னாலும் கூட அவர் போயிட்டு எதுக்காக அங்கே கட்சியில் சேர்ந்துருப்பார் அப்படின்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, அங்கே இருக்கிறவங்க பூரா எப்படிலாம் கற்றுக்கிட்டீங்க, நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு பதவி கிடைக்கும் அப்படின்னு போயிருந்துருக்கிறாரு. ஆக்சுவலாக டிமாண்ட் வச்சுட்டு தான் போயிருந்திருப்பார். அவர் போனோடனே அவருக்கு அந்த பதவியும் கிடைச்சிருச்சு. அதை அவர் பயன்படுத்துகிறாரு. இதானே கிடச்சிருக்கு, என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். எனக்கு என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் சிறப்பாக கையாளுவாரா அப்படின்றது நமக்கு தெரியல. அதனால தான் நான் இன்றைக்கி வரைக்கும் விஜய் அவர்களுக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக நான் பண்ணாலும் யாருக்கும் தெரிய போகிறதில்ல, பண்ணலைனாலும் யாருக்கும் தெரிய போகிறதில்ல. இருந்தாலும் நான் வந்து சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பேன் நிறைய வீடியோக்களில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு இவர் போய் சப்போர்ட் பண்ணியிருக்கிறது வந்து இவருடைய சுயநலத்துக்காகத்தான் அப்படின்னு எனக்கு தோணுது. மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்காக போய் சேர்ந்து இனிமேல் நம்ம அந்த கட்சியில் சேர்ந்தால் தான் நல்லது நடக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் போய் சேர்ந்தாரா அப்படின்றது எனக்கு தெரியல. என்னோட உள்ளுணர்வுக்கு என்ன தோணுதோ அதை நான் சொல்கிறேன். ஸோ அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? ஸோ இதை பார்க்கக்கூடிய யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கும் அதே மாதிரி தான் ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பார்க்குறவங்க பார்த்து தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கட்டும். தெரியாதவங்க அதை போய் கேள்வி.
கேள்விகளை கேட்டு புரிஞ்சு நடந்துக்கிட்டோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃப்ரீயாக இருக்கிறவங்க யாராவது லைவுக்கு வாங்க, கனெக்ட் ஆகுங்க. வழக்கமாக நம்ம கூட வந்து லைவில் இருந்த நபர்கள் கூட இப்போ வர்றதில்லை. ஆக்சுவலாக போய் நோட்டிஃபிகேஷன் யார்ட்டையாவது காட்டினா தானே பார்ப்பாங்க அப்படின்றது எனக்கும் புரியுது. போய் காட்டினாலும் கூட அவங்களுக்கு அதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு சொல்கிறேன். நம்ம எதை பற்றி பேசுவோன்றது அவங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா இருக்கும். பட் புதுசாக வர்றவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இருக்காது. நானும் ஒவ்வொரு நாளும் லைவ் போட போட அதான் பேசுவேன். எப்பா நீங்கள் கமெண்ட்டை லைவ் வரீங்க, கமெண்டில் ஏதாவது பேசுங்க, நம்ம பேசுவோம். ஸோ நம்மளால் ஏதாவது ஒன்று பண்ண முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் நானும் லைவ் போட்டு பேசுகிறேன். பட்டு நம்ம கூட பேசுகிறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்கிறது இல்லை. ஓகே, அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது? அதனால நமக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்க மாட்டேங்குது. ஓகே, டெய்லி இந்த லைவ் போடுவோம், டயத்துக்கு வந்து லைவ் போடுவோம், நம்மளுக்காக கூட ஒரு நம்ம கூட பேசுகிறதுக்கு ஆள் இருப்பாங்க அப்படின்ற ஒரு அந்த ஒரு கட்டாயம்ன்றது வரமாட்டேன்றதுனால இல்லை. சரிங்களா? நம்மளை யாரோ ஒருத்தவங்க தேடுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து டெய்லி லைவ் போட்டு அவங்க கூட நம்ம பேசலாம், வைக்கலாம். பட் நம்மளுக்கான தேவையோ நம்மளுக்கான தேடலோ இருக்கும் பொழுது தான் நம்மளுக்கும் அதில் ஒரு ஆர்வம் இருக்கும். என்ன ரொம்ப பவுடர் அடிச்ச மாதிரி இருக்குது, இவ்வளோ நேரம் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப பவுடர் அடித்த மாதிரி இருக்குது, ப்ளர்ராக இருக்குது. ஸோ மக்களே பார்க்குற நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம கூட பேசணும் அப்படின்னு நினச்சேன். யா ஓ, எனக்கு தெரியுது, நம்ம கூட என் கூட பேசணும்னு யாருக்கும் விருப்பம் இருக்காதுன்றது எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இருக்குது. பொதுவான விஷயங்கள் எல்லாரும் பேசி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை மனசில் உள்ளதை பகிர்ந்து ஆனால் எதுவுமே பேசாமல் இருந்தால் நிறைய பேர் கொஞ்ச நேரம் பார்க்குறாங்க. அது ஏன்றது எனக்கு ஒன்றும் புரியல. நான் தான் எதுவுமே பேசலையே, அப்புறம் எதுக்கு தான் பார்க்குறீங்க அப்படின்னு எனக்கு சில நேரம் கேட்க தோணும். சரி, அப்பவும் சரி அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நபர்கள் அப்படி பார்த்தாம போயிடுவாங்களா அப்படின்றது ஒரு யோசனையில் நான் அதையும் தவிர்த்துட்டது.
தொடர்ந்து எதையாவது பேசிகிட்டே இருப்பேன். சும்மா சொன்னதே சொல்லிட்டு இருப்பேன். சரிங்களா? ஸோ நான் இந்த பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு 1000 பேர், ஒரு 2000 பேருக்கு போய் சேருது அப்படின்னா, நம்ம அதுக்கு அடுத்த விஷயத்த நம்ம பேசலாம். பட் நான் பேசுகிற விஷயங்கள் ஒரு ஒரு சிலருக்கு ஒருத்தர் 2 பேருக்கு போய் சேருதுன்றது ஒரு பெரிய விஷயம் தான். பட் நான் லைவ்ல இது மாதிரி யார்ட்டையாவது பேசியிருந்தேன் அப்படின்னா, அதை யாரும் கேட்க போகிறதில்ல. லைவ்ல மீன்ஸ் நேராக நம்ம இந்த வீடியோ லைவ்ல இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தெரியல என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. என்னைக்கு தான் நம்ம தூக்கம் வேற வருது. பார்க்குறேன், நீங்கள் இதை பற்றி பேசுனீங்க அப்படின்னா பேசலாம், எதையாவது ஒன்று பேசுங்க. அப்படி இல்லைன்னா அமைதியாக இருக்கேன். எனக்கு தூக்கம் வருது வேறு.
ஹலோ அண்ணா, சாப்பிட்டியா? ஆ, சாப்பிட்டியா அண்ணா? இப்பதான் செஞ்சாங்களா? நீ ஏன் வந்த? சரி கண்ணு, இப்பதான் சவுது வந்துட்டான்.
பார்க்குறவங்க பேசுனீங்க அப்படின்னா பேசுறதுக்கு பெட்டராக இருக்கும். ஏதோ ஒரு கமெண்ட்ல ஏதோ ஒன்று கேட்டீங்க அப்படின்னா எனக்கு பெட்டராக இருக்கும்.
ரேஷனும் வந்து வாங்கிட்டு போயிட்டான். சவுது இன்னும் ரெண்டு பசங்க வந்துக்குதுங்க.
நானும் குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருந்து, பார்க்குற நபர்களும் குரு குருன்னு பார்த்துட்டு இருந்து, சரி இவன் ஏதோ பெருசாக பண்ண போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து நான் ஒன்றும் கிடையாது.
இப்பதான் சாப்பிட வச்சு அப்புறம் எங்கேயோ வெளியூர் போறாங்களாம்.
நீங்கள் பேசுனீங்கன்னா பேசுறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
சரி, அனுப்பி விடுறேன்.
ஏன்னா நானும் ரொம்ப நேரமாக தனியாக பேசி பேசி எனக்கு டயர்டாக கிட்டத்தட்ட ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சரிங்களா? ஸோ பார்க்குற நபர்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா
ஆ சரி கண்ணு, நீ சாப்பிடு.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
சரி வைக்கிறேன்.
நான் நினச்ச விஷயங்கள், நான் நினச்ச கண்டென்ட் வந்து நான் இது வரைக்கும் போட்டதில்லைங்க ரொம்ப. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு வந்து கன்வே ஆகிறது கொஞ்சம் சிரமம் தான். எனக்கு லைவ் பார்க்குறவங்களுடைய கனெக்ட் ஆகிறது கொஞ்சம் சிரமம் தான், அது எனக்கு புரியுது. பட் கொஞ்சம் லைவ்ல கனெக்டில் இருங்க. அப்போ கொஞ்சம் ஒரு பெட்டர் ஃபீல் கிடைக்கும், எனக்கும் ஃபீல் கிடைக்கும், பார்க்குறவங்களுக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் புரியும். சரி இவன் இப்படி தான் பேசுகிறான் அப்பா அப்படின்றது அவங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ பார்க்கக்கூடிய நபராக நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மனசில் எதுனா இருக்கக்கூடிய கேள்விகளை வந்து என்கிட்ட கேளுங்க. என்கிட்ட கேட்கும்போது அதை 4 பேர் பார்ப்பாங்க. அந்த 4 பேருடைய கருத்தை நம்ம பார்ப்போம். ஒருத்தருடைய ஒருத்தர் கருத்தை வந்து சரி என்னோடய கருத்து இது, அவங்களோட கருத்து அது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக சொல்கிறேன் நான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ பார்க்குற நபர்கள் அதே மாதிரி வந்து சும்மா பேசுங்க. நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. கமெண்ட் சம்மந்தமே இல்லாமல் போய் அந்த இடத்துல கமெண்ட் போட்டுட்டு சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இங்கே நான் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன். இப்போது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் என்னால் பேச முடியாத இந்த மாதிரி ஃப்ரீயாக உட்காந்து பேச முடியாமல் இருக்கக்கூடிய சூழலில் கேள்வி கேட்டுட்டு இவன் நம்ம எது கேட்டாலும் பதில் சொல்லலை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு ஒன்றும் அப்போ ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவனுக்கு அதுக்கான நேரம் இருக்கும் பொழுது அவங்களுடைய தாட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ஏன்னா நானே கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பேனா அப்படின்றதும் தெரியல. இல்லை இதுக்கு மேலே வந்து நம்ம வளர்ந்து போவோமா அப்படின்றதும் ஐடியா இல்லை. ஒரு வேளை கீழே போயிட்டேன் அப்படின்னா நம்ம இதை பற்றி கண்டுக்க போகிறது கிடையாது. ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு வேளை நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அப்போதைக்கு எல்லாருடைய மைண்ட் செட்டும் அதாக தான் இருக்கும். ஏன்னா சரி நம்ம கமெண்ட்டுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணுறாங்களா, நம்ம கூட வந்து அவங்க பேசுகிறாங்களா அப்படின்ற ஒரு ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே அப்படிதாங்க இருக்குது. எனக்கே வந்து ஒரு பெரிய பெரிய யூடியூப் சேனல், பெரிய பெரிய ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கக்கூடிய சேனல்ஸில் போய்ட்டு நம்ம கமெண்ட் போடும்பொழுது அந்த கமெண்ட்டுக்கு ஒரு 2 லைக் வருது, ஒரு 3 லைக் வருதுன்னா வாவ், அப்போ நம்ம கொஞ்சம் கூட சரி நல்லா தான் பேசியிருக்கோம் போல் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஆனால் அந்த சேனலில் வீடியோ போட்ட நபர்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருக்கோம் அப்படின்றது தெரியுமான்னு கேட்டிங்கன்னா நிறைய நேரம் அது தெரியறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா அவங்க அடுத்த கண்டென்ட்டை தேடி போயிடுவாங்க. அவங்க அன்னைக்கு வீடியோ போடுறாங்க, அன்னைக்கு வீடியோ போட்டால் அன்னைக்கு கமெண்ட் வந்து அவங்களுக்கு எதனா ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. பட் அதுக்கு அடுத்து கடந்து போகும்பொழுது நிறைய பேர் பிரபலமான சேனல்ஸில் இருக்கக்கூடியவங்களாம் அதெல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் அதுக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சேனல்ஸ் மீன்ஸ் டீம் இருக்குது. சில வகையான கமெண்ட்ஸ்லாம் நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே இப்போ அதுக்கு டீம் தேவைப்படாது. அது நம்ம கமெண்ட்ஸு இந்த செட்டிங்ஸ்லேயே வச்சுக்கலாம். பட் நேரடியாக அது மாதிரி பார்த்துட்டு பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருக்கும் அதே மாதிரி தான். அதை தான் நான் சொல்கிறேன். சரி, நம்ம நிலைமை கொஞ்சம் மாறும் பொழுது உங்கள்கிட்ட நான் பதில் நீங்கள் கேள்வி கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியாமல் போகுது அப்படின்னும் பொழுது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், அப்போ கேட்டிருந்தாங்க, நம்மளால் பதில் சொல்லியிருக்க முடியும். இப்போ நம்மளால் அதுக்கெல்லாம் நம்மளால் பதில் சொல்ல முடியல அப்படின்னு வருத்தம் இருக்கும். ஆனால் நான் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி கூட வருஷம் போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்போல்லாம். அதனால தான் சொல்கிறேன். இப்போவே நம்ம சேனலில் ஏதோ ஒரு சில கேள்விகள் கேட்டு நான் எப்படிப்பட்டவன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்பா கடவுளே, தூக்கமாக வருதுடா சாமி.
அட போங்க மக்களே, யாராவது பேசுவீங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு தூக்கமாக வருது.